குறிப்பா வர இருக்கின்ற கார்த்திகை தீபத்தை பத்தி நம்ம பேசணும். அதற்கு முதல் நாள் வந்து பரணி தீபம் இல்லையா? சோ பரணி தீபத்தின் சிறப்புகள் என்ன? பரணி தீபத்தை மக்கள் வந்து எப்படியெல்லாம் கொண்டாடணும்?
அப்படி பார்க்கும் பொழுது இந்த பரணி தீபம் எதற்காக ஏற்றப்படுகிறது அப்படின்னா, இந்த பரணி நட்சத்திரம் அப்படின்னு சொன்னோம்னா இதனுடைய வடிவம் வந்து முக்கோண வடிவம். ஏற்றி வைக்கும் பொழுது மிகப்பெரிய மாற்றம் நடக்கும் என்பதுல எவ்வித மாற்று கருத்துமே இல்லை. அப்போ இந்த முக்கோண குறியீடு எங்கெல்லாம் இருக்கிறதோ அந்த குறியீடு உள்ள ஆலயங்கள் எல்லாம் மனித வாழ்க்கைக்கு ஒரு செல்வத்தை தந்து புத்துயிர் கொடுத்த ஆலயமாகத்தான் இருக்கும். ஸ்ரீ சக்கரத்தை என்ன பண்றாரு? அம்பாள் முன்னாடி பிரதிஷ்டை பண்றார். அதற்கு பிறகு என்ன ஆகுது? காஞ்சிபுரமே செழிப்பாக அன்னையின் பார்வையால் மாறுகிறது.
சரிப்பா, ரொம்ப ஒரு அருமையான பரணி தீபத்தின் சிறப்பு என்னன்னு சொல்லியிருக்கீங்க. எப்படி இரண்டு குறியீடுகளை பயன்படுத்தி தீபம் ஏற்றுவது அப்படின்னு சொன்னீங்க குருஜி. இந்த மாதம், அதாவது டிசம்பர் மாசம் 25, 26, 27 இந்த 3 நாட்கள் பண ஈர்ப்பு விதிக்கான வகுப்பு குருஜி வந்து நடத்துறாங்க. ஆன்லைன் கிளாஸா நடக்க இருக்கு. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, இன்னைக்கான டாபிக் என்னன்னா, கார்த்திகை மாதம் துவங்கி சிறப்பா போயிட்டு இருக்கு. கார்த்திகை மாதத்திற்கு வந்து நீங்க நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. குறிப்பா வர இருக்கின்ற கார்த்திகை தீபத்தை பத்தி நம்ம பேசணும். அதற்கு முதல் நாள் வந்து பரணி தீபம் இல்லையா? சோ பரணி தீபத்தின் சிறப்புகள் என்ன? பரணி தீபத்தை மக்கள் வந்து எப்படியெல்லாம் கொண்டாடணும்?
அதாவதுமா, நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையில கார்த்திகை மாதத்தை பற்றி நம்ம நிறைய தகவல்கள் வந்து மக்களுக்கு கொடுத்திருந்தோம். அதுல குறிப்பாக அப்படின்னு சொல்லணும்னா, கார்த்திகை மாதம் என்றால் அதற்கு எதிர்மறைகள் அதிகமாக வரக்கூடிய மாதம். நம்மளால என்ன பண்ண முடியாதுன்னா, ஆத்மகாரகனாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ரொம்ப பலகீனம் அடைந்திருக்கிறார். அந்த பலகீனத்தை பலப்படுத்துவதற்கு தான் நம்ம கார்த்திகை மாதத்துல தீபம் ஏற்றுகிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம என்ன பண்ணோம், அடிக்கடி குறிப்பிட்டிருந்தோம். அப்போ நம்ம நல்லாவே கவனிச்சு பார்த்தோம், இன்னைக்கு கார்த்திகை மாதத்துல எந்த அளவுக்கு ஆத்மகாரகன் பாதிக்கப்பட்டிருந்தா உலகத்துல நிறைய பேரிடர்கள் நடந்துகிட்டு இருக்கிறதுன்றதையும் நம்ம கண் கூட என்ன பண்றோம், பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அதை தாண்டி இந்த தீப முறைகள், இந்த அமைப்பு வழிபாடுகள் எல்லாம் வந்து இந்த பஞ்சாங்க கணித அடிப்படையில தமிழகத்தில் இருக்கக்கூடிய காலநிலையை பொறுத்து வகுக்கப்பட்டதை தவிர உலகத்தில் நடைபெறக்கூடிய விஷயத்திற்கு கிடையாது. இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப டிசம்பர் மாதம் அப்படின்னா தமிழகத்துலதான் நமக்கு என்ன ஆகும்னா அதிகப்படியான மழைப்பொழிவை நம்ம என்ன பண்ணுவோம், சந்திப்போம். ஒவ்வொரு நாடுகளுக்கும் இந்த மழைப்பொழிவினுடைய கால அளவு என்ன செய்யப்படும்னா மாறுபடுகிறது உலகியல் ஜோதிடத்தில்.
மாறுபடும்.
அப்படி பார்க்கும் பொழுது இந்த பரணி தீபம் எதற்காக ஏற்றப்படுகிறது அப்படின்னா, இந்த பரணி நட்சத்திரம் அப்படின்னு சொன்னோம்னா இதனுடைய வடிவம் வந்து முக்கோண வடிவம். இந்த முக்கோண வடிவத்தை நம்ம எங்க பார்க்கலாம் அப்படின்னா சிவாலயத்தில் இருக்கக்கூடிய கர்ப்ப கிரகத்தினுடைய வாயில்ல நிறைய முக்கோண மாடங்கள் இருக்கிறத கவனித்திருப்பீங்க.
ம். ம்.
ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தெப்பக்குளம் இருக்கு இல்லையா, இந்த தெப்பக்குளங்களுடைய சுவர்கள்ல பார்க்கும் பொழுது நிறைய முக்கோண வடிவ மாடங்களை நம்ம பார்ப்போம் இல்லையா?
ஆமா. ம். ஆமா, ஆமா.
இந்த காலகட்டத்துல கரெக்டா கார்த்திகை மாதம் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தில் பரணி சம்பந்தப்பட்ட குறியீட்டில் நாம தீபம் ஏற்றும் பொழுது சனி பகவானுடைய தன்மை முழுமையாக நீச்சமடையும் என்பது நம்மளுடைய பாரம்பரியத்தில் நம் முன்னோர்கள் சொல்லிய செயல்.
ம்.
இப்ப சனியனுடைய அதிதேவதையாக விளங்கக்கூடியவர் யார் அப்படின்னா யமதர்மன். இப்ப யமதர்மன் அப்படின்னா யாருன்னா நம்மளுடைய தர்ம கணக்கை பார்க்கிறவர்.
ம்.
இப்ப பாவம் இருந்தா என்ன பண்ணுவார்? ஆயுளை சீக்கிரமாக எடுத்துருவார். புண்ணியம் இருந்தா என்ன பண்ணுவார்? சொர்க்கத்துக்கு அனுப்புவார்.
ம்.
இதுதான் அதனுடைய தன்மை.
ஆமா.
அப்போ நம் வருடம் ஒரு முறை நம்மளுடைய பாவ கணக்குகள் எல்லாத்திற்குமே ஒரு புண்ணிய கணக்குகளாக நாம நம்ம செஞ்ச தவறுகளை மன்னித்து மன்றாடி தனக்கு நல்ல ஒரு வினை இருக்கணும், சனி பகவானால் எந்த தொந்தரவுமே இருக்கக்கூடாது, முன்னூல் வினையால் எனக்கு எந்த தடைகளுமே இந்த ஜென்மத்துல வரக்கூடாதுன்னு வேண்டி நன்மை அடையக்கூடிய நாள் இருக்குன்னா அதுதான் கார்த்திகை மாத பரணி நட்சத்திரம். ஓகேவா? சோ பரணி நட்சத்திரத்துல யார் ஒருவர் தீபம் ஏற்றுகிறாரோ அவருக்கு என் பார்வை குறைவு அப்படின்றத யமதர்மனே வாக்கு கொடுத்திருக்கிறார்.
ஓ! அவருடைய பார்வை வந்து கம்மி.
கம்மி.
ம்.
அப்ப என்ன அர்த்தம்னா அதோடைய நுட்பமான ஜோதிட விஷயத்தை பார்த்தோம்னா பரணி நட்சத்திரத்துலதான் சனி பகவான் என்ன ஆகிறார்னா நீச்சம் அடைகிறாருமா.
ம்.
இந்த பரணி நட்சத்திரத்துல சனி நீச்சம் அடைகிறதன் மூலம் என்ன நமக்கு நடக்கும்னா சனியினுடைய பார்வை நம் மீது விழாது.
ம்.
அப்ப என்னன்னா இந்த ஏழரை சனிகளால நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இன்னலுக்கு உள்ளாவார்கள்.
ம்.
அது மட்டும் இல்லைன்னா இந்த சூரியன் அப்படின்ற ஒரு கிரகம் இருக்கு இல்லையா, அதை தான் நம்ம பித்ருக்காரகன், பிதா, இதுக்கு எல்லாத்துக்குமே அதிபதி யாருன்னா இவர் தான். இவர் இருந்தாதான் நம்ம மூளை என்ன பண்ணும்னா சரியா வேலை செய்யும்.
ம்.
இந்த மூளையில இருக்கக்கூடிய தன்மைகளை எல்லாத்தையுமே குறைத்து நமக்கு தோல்வியை கொடுப்பவர் யார் என்றால் இந்த சனி பார்வை மட்டும்தான்.
ம்.
அப்போ சூரியன் வளரணும்னா சனியை நம்ம என்ன பண்ணியாகணும்? குறைச்சாகணும்.
குறைச்சுடணும்.
அப்ப அந்த குறைக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு ஒண்ணு உண்டுன்னா அதுதான் இந்த பரணி நட்சத்திரமா.
ம்.
அப்போ இதனுடைய அடிப்படையில தான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தெப்பக்குளத்தில் தீபம் ஏற்றி விடுதல், தெப்பக்குளத்துல இருக்கக்கூடிய விளக்கு மாடங்கள் முழுவதும் தீபத்தால் அலங்கரித்தல், அதே போல வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானுடைய வாயிலில் இருக்கக்கூடிய பரணி குறியீட்டில் விளக்கேற்றி வைத்தல், நம்ம வீடுகள்ல வந்து முக்கோண வடிவ மாடங்கள் இருக்கும், அதுல விளக்கேற்றி வைத்தல்.
ம். ம். ம்.
இப்படி வைக்கும் பொழுதெல்லாம் நமக்கு யாருடைய அனுகிரகம் அதிகமாக இருக்கும் என்றால் குலதெய்வத்தின் அனுகிரகம் அதிகமாக இருக்கும்.
ம்.
குலதெய்வத்தை மீறி நமக்கு எந்த சக்தியுமே என்ன பண்ண முடியாது, நம்மிடத்தில் நெருங்க முடியாது.
முடியாது.
அப்ப என்ன செய்யணும்னா இந்த பரணி குறியீட்டை நட்சத்திர குறியீடாக நாம என்ன பண்ணணும்னா மாற்றணும். அப்ப முருகப்பெருமானுடைய அருங்கோண வடிவம் இருக்கு இல்லையா, ஸ்டார் போடுவோம் இல்லையா, இந்த மாதிரி நிறைய ஸ்டார் போட்டு 6 6 தீபங்களாக பரணி தீபத்தை நம் வீடு முழுவதும் ஏற்றி வைக்கும் பொழுது மிகப்பெரிய மாற்றம் நடக்கும் என்பதுல எவ்வித மாற்று கருத்துமே இல்லை.
ம். ஆமா. ஸ்டார் கோலம். ஆமா.
இந்த பரணியில் தீபம் ஏற்றினால் நிச்சயமா நம்மளால என்ன பண்ண முடியும்னா தரணி ஆள முடியும். இப்ப பரணியில் பிறந்தால் தரணி ஆளலாம்னு சொல்றாங்க இல்லையா?
தரணி ஆளலாம்.
தரணி என்றாலே உலகம் என்று பொருள். அப்ப உலகம் யாரால ஆள முடியும்? யாருடைய ஜாதகத்தில் சூரியன் வலுவாக இருக்கிறதோ அவங்களாலதான் ஆள முடியும். அப்போ அதை கொடுக்கக்கூடிய நட்சத்திரமாக நமக்கு எது இருக்கிறது? பரணி நட்சத்திரம் இருக்கிறது.
பரணி.
அதுக்கப்புறம் யமனிலிருந்து, சனி பகவானிலிருந்து, போன ஜென்மத்துல செஞ்ச பாவத்திலிருந்து நம்மளை விட்டு விலகி நிக்கணும்னா நாம பரணி நட்சத்திரத்தை பிடித்தா போதுமானது. அப்போ இந்த முக்கோண குறியீடு எங்கெல்லாம் இருக்கிறதோ அந்த குறியீடு உள்ள ஆலயங்கள் எல்லாம் மனித வாழ்க்கைக்கு ஒரு செல்வத்தை தந்து புத்துயிர் கொடுத்த ஆலயமாகத்தான் இருக்கும். இப்ப அந்த பரணியோடைய முக்கோண குறியீடு எதுல இருக்கும்னா நீங்க ஸ்ரீ சக்கரத்துல பார்த்திருப்பீங்க. இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, காஞ்சி காமாட்சியினுடைய வரலாறு நமக்கு நல்லாவே தெரியும். அந்த அம்பிகை வந்து ரொம்ப கோபத்தின் உச்சத்திலிருந்து காஞ்சிபுரமே அழிவுக்கு என்ன பண்ணாங்க, அழிவை நோக்கி போகும் பொழுது ஆதிசங்கரர் என்ன செய்யறாரு, முக்கோண வடிவம் அதிகம் கொண்ட ஸ்ரீ சக்கரத்தை என்ன பண்றாரு, அம்பாள் முன்னாடி பிரதிஷ்டை பண்றார். அதற்கு பிறகு என்ன ஆகுது, காஞ்சிபுரமே செழிப்பாக அன்னையின் பார்வையால் மாறுகிறது.
சரிப்பா.
இப்படி இந்த ஸ்ரீசக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிற அத்தனை ஊர்களுமே ரொம்ப செல்வ செழிப்பாதான் இருக்கும். அப்ப என்ன அர்த்தம் என்றால், முக்கோண வடிவ மாடம் அமைத்து எந்த வீட்டில் வந்து விளக்கேற்றப்படுகிறதோ அந்த வீட்டில் செல்வத்திற்கு குறைவு இருக்காது. இப்பதான் நம்ம லைட் எல்லாம் போடுறோம். அந்த காலத்துல ஒவ்வொரு அறைகளிலுமே முக்கோண வடிவ மாடம் இருக்கும்.
மாடங்கள் தான்.
அந்த மாடத்தில் ஏற்றக்கூடிய விளக்கு தான் செல்வத்தை தந்தது. அதுதான் மகாலட்சுமியினுடைய அம்சம். இந்த குறியீட்டை தான் பெருமாள் தன்னுடைய மார்பில் ஸ்ரீவஸ்தம் என்ற அடிப்படையில் என்ன பண்ணியிருக்கிறார்னா பொறித்திருக்கிறார். அப்ப நம்ம என்ன பண்ணணும், கட்டாயமா அருங்கோண வடிவமோ அல்லது முக்கோண வடிவத்திலேயோ நாம பரணி தீபத்தன்று என்ன பண்ணணும், வீடுகள் முழுவதும் தீபம் ஏற்றி வைக்க வேண்டியது அவசியம். அதில் மிக முக்கியமாக பஞ்சு திரி, நல்லெண்ணெய், நெய் இது மாதிரியான எண்ணெய் வித்துக்களை நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது.
பயன்படுத்திக்கலாம்.
குறிப்பு, இந்த பரணி தீபத்தின் அன்று நம்ம ஏற்றக்கூடிய அன்னைக்கு நம்ம வீடுகள்ல காக்கைக்கு வந்து பாத்தீங்கன்னா கட்டாயமாக உணவளிக்கணும். காக்கைக்கு வந்து என்ன பண்ணணும், கட்டாயமாக உணவளிக்கணும். அதுபோல் இந்த தீபம் ஏற்றக்கூடிய அன்று நம்ம வீட்டுல வந்து கீரை உணவுகளை சாப்பிடக்கூடாது. கீரை உணவுகளை என்ன பண்ணியிருக்க கூடாதுன்னா சாப்பிடக்கூடாது.
கீரை சமைச்சிடக்கூடாது.
அன்று ஒரு நாள் மட்டும் நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா வெங்காயம், பூண்டு இது போன்ற உணவுகளை வந்து அந்த பரணி தீபத்தன்று தவிர்த்தல் நன்று. ஏன்னா அதை எடுத்துக்கிட்டோம்னா சனியுடைய தன்மை அவ்வளோ சீக்கிரமா என்ன பண்ணாது, கொஞ்சம் குறையாது. இப்போ கர்மா ரொம்ப அதிகம் இருக்கவங்களுக்கு கோபம், பிடிவாதம் நம்ம சொல்றோம் இல்லையா, இதை அதிகமா சேர்த்துக்கிட்டோம்னா இன்னும் அது ரொம்ப அதிகமாயிடும். ஸோ அப்போ என்ன ஆகும்னா வீடுகள்ல ஆல்ரெடியே பாதிப்பு இருக்கு. இப்போ இதை வந்து உணவுகள்ல வந்து அசைவ உணவோ இல்லை இதை எடுத்துக்கும் போது அந்த குணம் வந்து என்ன ஆகுதுன்னா இன்னும் மாறுபடும். ஆகையினால முடிந்தவரை வீட்டுல நிறைய எங்களுக்கு சண்டை இருந்துகிட்டே தான் இருந்தது, பட் இதை ஏற்றும் பொழுது வரக்கூடாதுன்னு நினைச்சா அன்னைக்கு மட்டும் உணவுகள்ல என்ன பண்ணிக்கலாம்னா இந்த வெங்காயம், பூண்டு, மசாலா ஐட்டம்ஸ் மட்டும் அன்னைக்கு வந்து என்ன பண்ணிக்கோங்கன்னா கொஞ்சம் குறைச்சிட்டு பருப்பு, நெய் இது போன்ற சாதங்களை அதிகமாக எடுத்துக்கிறது நல்ல பலனை கொடுக்குமா.
பூண்டு தவிர்த்தல்.
ஸோ அதனால பரணி நட்சத்திரம் என்பது முழுக்க முழுக்க சனி பகவான் பிடியிலிருந்தும் யமதர்மனுடைய பிடியிலிருந்தும் விளக்கக்கூடிய நட்சத்திரம். இந்த சனி பகவான் யமதர்மன் இந்த கிரகத்திலிருந்து நம்ம வெளியே வரணும்னா அதற்கு ரெண்டு முக்கியமான குறியீடுகள், ஒன்னு அருங்கோணம், இன்னொன்னு முக்கோணம்.
முக்கோணம்.
அப்ப அருங்கோணம் வந்து முருகனுடைய வடிவம் சடாட்சரம் என்பதனால தான் முருகன் முன்னால் எந்த வினைகளும் என்ன பண்ணாரு வந்து நிக்காது அப்படின்னு சொன்னதுக்கான காரணமும் அதுதான்.
இருக்காது.
அதற்கு அடுத்தபடியா அவர் கார்த்திகை நட்சத்திரத்தில் உதித்ததற்கான காரணமும் அதுதான்.
இதுதான்.
அதே போல கார்த்திகை பெண்கள் 6 பேர்ன்றது நமக்கு நல்லாவே தெரியும் இல்லையா?
ஆமா.
6 பெண்கள், 6 கோணம், 6 சக்கர வடிவம். அதனாலதான் அதிகம் நான் பரணி தீபத்துல என்ன பண்ண சொல்றேன், ஏற்ற சொல்றேன்.
ஏற்றணும்.
அதுபடியா இந்த முக்கோண வடிவில 3 தீபங்கள் ஏற்றும் பொழுது அது முப்பெரும் சக்திகள். இப்ப அம்பிகையினுடைய திரிசூலத்தை நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா 3 சக்திகளாகத்தான் இருக்கும்.
3.
அதனாலதான் முக்கோணம் போட்டு நான் என்ன பண்ண சொல்றேன்னா விளக்கேற்ற சொல்லுகிறேன். அப்போ இந்த 2 குறியீடுகளை கரெக்டா பரணி தீபத்துல பயன்படுத்துங்க, வெற்றி உறுதி.
சூப்பர். ரொம்ப ஒரு அருமையான பரணி தீபத்தின் சிறப்பு என்னன்னு சொல்லியிருக்கீங்க. எப்படி 2 குறியீடுகளை பயன்படுத்தி தீபம் ஏற்றுவது அப்படின்னு சொன்னீங்க குருஜி. நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா இருக்கு அப்படின்னா இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்க எல்லாருடைய இல்லங்கள்லையும் பரணி தீபத்தன்று இந்த 2 குறியீடுகளை பயன்படுத்தி தீபம் ஒளிரட்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க எல்லாருக்கும் ஒரு இனிப்பான செய்தி, இந்த மாதம் அதாவது டிசம்பர் மாசம் 25, 26, 27 இந்த 3 நாட்கள் பண ஈர்ப்பு விதிக்கான வகுப்பு குருஜி வந்து நடத்துறாங்க. ஆன்லைன் கிளாஸா நடக்க இருக்கு. இந்த வகுப்புல யாரெல்லாம் கலந்துகிட்டு பண ஈர்ப்பு விதிக்கான அந்த விதிகளை முழுக்க தெரிஞ்சு அடுத்த வருஷம் அதாவது 2025 சிறப்பா அமையணும், அந்த வருஷம் ஃபுல்லா பண தட்டுப்பாடு இல்லாம கடன் இல்லாம ஒரு நிம்மதியான ஒரு பீஸ்ஃபுல்லான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ நிச்சயமா இந்த வகுப்புல கலந்துக்கோங்க. நிறைய விஷயங்கள் இந்த வகுப்புல உங்களுக்கு சொல்லித்தர இருக்காங்க. ஸோ இந்த வகுப்பினுடைய முழு விவரங்கள் தெரியணும் அப்படின்னா வீடியோல நம்பர் இருக்கு இல்லையா, இந்த நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த 3 நாள் கிளாஸ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க பண ஈர்ப்பு விதிக்கான வகுப்பு எப்போ அப்படின்னு. உங்களுக்காகவே ஸ்பெஷலா இந்த மாசம் அதாவது இந்த வருடத்தினுடைய கடைசி மாதம் டிசம்பர் 25, 26, 27 3 நாட்கள் நடக்க இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் குருஜியோட சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.